ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. திண்டுக்கல் போயிட்டு பிரியாணி செஞ்சிருந்தோம். அங்கே எண்ணெய் கத்திரிக்காய். உண்மையாகவே இங்கே உள்ள கத்திரிக்காய்க்கும் அங்கே உள்ள கத்திரிக்காய்க்கும் வித்தியாசம் நிறைய இருந்துச்சு. துவரம்பருப்பை வேக வச்சு மிளகு சீரக ரசம் வச்சு 100 கிலோ அரிசி, 100 கிலோ கறி. கறியை அலசும் போது அந்த கொழுப்போட கறி பச அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. கத்திரிக்காயை வதக்கி நல்லெண்ணெய் மேலே ஊற்றி கொதிக்கும் போது அந்த மனம் இருக்கு பாருங்க, அட போங்க. அப்படியே பிரியாணி செய்ய ஆரம்பிச்சிட்டோம். மல்லி புதினா தூவி கறியை கொட்டி கிண்டும் போது மட்டன் பிரியாணி செய்கிற சந்தோஷத்தை விட திண்டுக்கல்ல போய் நான் செய்கிறேன்ற சந்தோஷம் அதிகமாக இருந்துச்சு. கறி நல்லா வேகிறதுக்கு தயிர் ரொம்ப முக்கியம். தயிர் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்குங்க. திண்டுக்கல்காரங்க அதிகமாக மட்டனும் நெய்யும் தான் சாப்பிடுவாங்க. அங்கே நெய்யும் கூடுதலாக சேர்த்துக்கிட்டேன். எங்கள் கடலூர் மாவட்டம் பெப்பர் சிக்கன் ஸ்டைல் செஞ்சுருந்தோம். அங்கே எல்லாருக்குமே பிடிச்சிருந்துச்சு, ஸ்பைசியாக இருந்துச்சு. என் கூட வேலை செஞ்ச தம்பி திண்டுக்கல் என்னை வந்து பார்த்தா அவனுக்கு ஒரு ஹாய் சொல்லிட்டு கொதிக்கிற தண்ணியில் ஊறின பாஸ்மதி அரிசியை கொட்டி கொதிக்க கொதிக்க மட்டன் கிரேவி அள்ளி பார்த்தா இங்கே பாருங்களேன், மட்டனை விட்டு, அதாவது அந்த எலும்பை விட்டு கறி பிரிஞ்சு இருக்கணும். அப்படி வேக்காடு வந்தாதான் நீங்கள் அரிசியை வடிச்சே கொட்டணும். பிரியாணிலே அதிக அரோமா மட்டன் பிரியாணிக்கு தான் கிடைக்கும். அந்த மேலே பார்த்தீங்களா, அந்த கருப்பாக ஆயில், அந்த ஃபேக்ட் எசன்ஸ் சூப்பராக இருக்கு. ஜூஸியான பிரியாணி வேணும்னா தண்ணி சொட்ட சொட்ட அரிசியை வடித்து மசாலா கொதிக்க கொதிக்க அப்படியே லேயர் லேயராக கொட்டணும். மசாலாவை கலந்து கலந்து விடணும். இப்போ அள்ளி காமிக்கிறேன் பாருங்களேன். இந்த மாதிரி கொதிக்க கொதிக்க மேலே ஆயிலும் தண்ணி வந்துச்சுன்னா உங்களுக்கு சரியான தம் ப்ராசஸ் ஆகும். யாராச்சும் வேலை தருவாங்களான்னு சொல்லி ஏங்கி வேலையை செஞ்சு அதை சரியாக கற்றுக்கிட்டு நல்லா செஞ்சு ஒரு கடலூர் மாவட்டத்திலிருந்து புகழ்பெற்ற திண்டுக்கல் மாவட்டத்துக்கு போய் செய்யும் போது என் மனசு அப்படியே காற்றுல பறந்துச்சு. இங்கே பிரியாணி உதிரி உதிரியாக கொட்டுச்சு. ஃபஸ்ட்டு பிரியாணியை பொறுமையாக செய்யணும், பயம் இல்லாமல் செய்யணும். அப்போ தான் தப்பு இல்லாமல் செய்வோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. திண்டுக்கல்ல ரெட்டியார் சத்திரம் பெருமாள் கோயில் பக்கத்தில் ஒரு சமுதாய கூடத்தில் பிரியாணி செஞ்சு முடிச்சிட்டோம். ஒரு பிரியாணி ஒரு வட்டை உங்களுக்கு தம் முடிச்சு காமிச்சிருக்கேன்.
உண்மையாகவே வடி பிரியாணி செய்ய இந்த மூணையும் நீங்கள் கரெக்டாக செஞ்சால் சூப்பராக செய்யலாம். அரிசி வேக்காடு 30லேருந்து 50%க்குள்ளே லேயர் லேயராக கொட்டணும். அப்போ தான் ஜூஸியான பிரியாணி கிடைக்கும். சுட சுட தண்ணி சொட்ட சொட்ட கொட்டும் போது இந்த மாதிரி மசாலா எல்லா இடத்துலையும் கொதிக்கணும். நீங்கள் கொட்ட கொட்ட கொதி மேலே வந்துக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி அரிசி முழுவதும் கொட்டி கொதிச்சு அந்த ஆயிலும் நீரும் மேலே இருந்துச்சு, அந்த அரிசியும் தண்ணியும் தலை தலைன்னு இருந்தால் நீங்கள் கேட்ட அத்தன்டிக் வடி பிரியாணி உதிரியாக ஜூஸியாக சூப்பராக கிடைக்கும். அங்கே சர்வீஸ் நாங்களே பண்ணோம். பிரியாணியை பார்த்தீங்களா, அப்படியே சும்மா அப்படியே பல பல பொல பொலன்னு கொட்டுது.
நீங்கள் கடலூர்லேருந்து திண்டுக்கல் வந்து செஞ்சுருக்கேண்ணா. சாப்பாடு நல்லா இருக்காண்ணே? சரி சரி சரி.